கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
தூக்க முடியாதுல்ல, அதுக்கு தானே அறிவு இருக்காவா?
சூடு சொரண ஏதாவது இருக்குமா? இருக்கா?
வர்றா.
மானங்கெட்ட முட்டா பே சோத்திங்க சோதப்புல பீயதுங்கயா மானங்கெட்ட முட்டா போயா மொளகிட்டு.
ஏய்,
கொஞ்சமா அறிவு இருக்கா?
உனக்கு கண் பார்வை, உனக்கு கண் பார்வை கம்மின்னு நினைக்கிறேன்.
ஏங்க
அங்கிட்டு கையை நீட்டி சொல்றதுக்கு இங்கிட்டு கையை நீட்டி சொல்ற.
அவங்களுக்கு ஏங்க அவங்கள நான் சொன்னா யார்கிட்ட உதவாங்க?
என்ன பத்தி எங்களை சொல்லுது?
இல்ல உங்களை இல்லைங்க, அவரை திட்டுறது தானே என்னைய திட்டுற?
உங்களை ஏங்க சொல்றேன், ஒன்னே தான் திட்டுனேன்.
என்னைய திட்டுனியா? என்ன இதுக்கு திட்டுற நீ?
அந்த இதுக்கு தாயா திட்டுனேன்.
உன்னை தாண்டா வெண்ண.
எதுக்கு நீ திட்டுனாலும் சரி, இப்ப சொல்றேன் நல்லா கேளு.
ஏங்க வந்து எனக்கு இடைஞ்சல் பண்றீங்க,
இப்ப நான் சொல்றேன் நல்லா கேளு. வந்து நான் உன்னை என்ன பண்ணுனேன்?
இட இடைஞ்சல் பண்ணீங்க.
ஓப்பனா உடைச்சு பேசு. இடைஞ்சல் பண்ணனா?
இந்த இடத்துல நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்ல, யாரை கேட்டு நீங்க வந்தீங்க?
சரி சரி.
இது என்ன உங்க அப்பா போடுறோடா, இல்ல உங்க அம்மா போடுறோடா, உங்க தாத்தா போடுறோடா, இல்ல நீ போடுறதா?
ம் வர்றா. ஏன் அண்ணன் தம்பி போட்டதா, ஓ மாமன் போட்டதா, ஓ மச்சனம் போட்டதா, ஓ புருஷன் போட்டதா? இது யார் போட்ட ரோடு? இது அரசாங்கம் போட்ட ரோடு.
அரசன். ஆமா, எதுல போலாம் வரலாம், இதுல போலாம் வரலாம்னா போயிட்டு வர முடியாது, அதையும் சொல்லிட்டேன்.
போலாம் வரலாம்ல. ஏன்?
போனா போன மாதிரி தான்.
அட ஏமா நீ வேற. ஏமா
ஏன் உள்ள போய் சீவ சமாதி ஆயிருமா?
ஆ ஆமா,
இல்ல இல்ல, இந்த புள்ள வந்ததுல இருந்து அவச்சொல்லாவே பேசுது.
நான் இல்லைங்க.
அதானே
இருமா, ஒரு நல்ல பொம்பளை என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
வாங்க சாப்பிடுங்க, சாப்பாடு சமைச்சா நல்லா இருக்கா கேட்கணும்.
ஆ
இப்ப நீ என்ன சொல்லணும்? இதுல போங்க வாங்க, யாரு என்ன கேட்க போறா அப்படின்னு நல்ல பொம்பளை சொல்லணும்.
இதுல போங்க வாங்கன்னா ரோட்டை இங்கே பார்த்து பேசுங்க, இதை பார்த்து பேசுறீங்கன்னா
அம்மா, ஆண்டவன் இந்த விரலை எதுக்கு படைச்சிருக்கான்?
எதுக்கு?
இங்க நீ ஆட்டி காமிச்சாதான் ரொம்ப பேருக்கு தெரியுது.
எதுக்கு இந்த ஆட்டம் ஆட்டுற? ஆஹா சொல்லுங்க
எங்க இங்க இங்க சொல்லுமா, உனக்கிட்ட நான் என்னத்தை பேசுறது போ.
சொல்லுங்க.
இதை ஆட்டி காமிக்கிறேன்னு சொல்றீல்ல, ஆண்டவன் இந்த விரலை எதுக்கு படைச்சிருக்கான்?
ஆ எதுக்கு?
இப்ப சொல்றேன், குறிச்சு வச்சுக்க.
ஆ எது உள்ள டவுசருக்குள்ளையா?
உள்ள விடுறதுக்கு. உடனே ஆசைப்படாத, உடனே ஆசைப்படக்கூடாது.
வேற?
உள்ள விடுறதுக்குன்னா இப்ப வீட்டுல இட்லி சுடுறோம், வெந்திருச்சா வேகலையா பாக்குறதுக்கு இந்த விரலை கொண்டே உள்ள விடுறோமா, முழங்கையை கொண்டே உள்ள விடுறோமா?
ஆ சரி. ஆ இல்லைங்க, இந்த வரல தான் விடுவோம்.
விரலான உள்ள விடுறோம்.
ஆமாம், ஓட்டை போடுறதுக்கு.
அப்ப இந்த விரல் எதுக்கு? உள்ள விடுறதுக்கு.
உள்ள விட்டு வெளில வேகுதா வேலையான்னு பாக்குறது.
இப்ப காலையில, ஆமா காலையில ரெண்டு வடை ஒரு டீ அப்படின்னு வாங்கி கொடுப்பாங்க.
ஆ சரி.
இந்த உளுந்த வடைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வடையில ஓட்டை போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஓட்டை போடுறதுக்கு இந்த விரலை கொண்டே உள்ள விடுவாங்களா, இல்ல வேற எதுவும் கொண்டே உள்ள விடுவாங்களா?
ஆ இல்லைங்க, இந்த வரல தான் விடுவாங்க ஓட்டை போடுறதுக்கு.
அப்ப இந்த விரல் எதுக்கு உள்ள விட?
ஏங்க உள்ள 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 உள்ளங்கிறிய?
இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும்.
ஆ
காலையில கம்பெனி டீ ரெண்டு வடை ஒரு டீ உண்டு, அது வந்து அமைப்பாளர் வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆமாம். ம்
சாயங்காலம் வரும்போது பிஸ்கட்டு வடை பச்சி இதெல்லாம் நாங்க சாப்பிடணும்னா அதை பொறுப்பாளர் ஏத்துக்கிட்டு வர்றாங்க பாத்தீங்களா, அவங்க தான் வாங்கி கொடுக்கணும்னு இனிமேல் சட்டம் போடணும்.
ஆ உண்மை.
அப்பத்தான் பொறுப்பாளர்களுக்கும் கொஞ்சம் அக்கறை வரும், வண்டிகளை உட்காந்து தூங்க மாட்டாங்க.
ம் ம் சொல்லுங்க.
புரியுதா? அது உனக்கு காலையில சொல்லித்தரேன்.
வேணாம்.
இப்ப இந்த இடத்துல நின்றுட்டு சட்டம் சவுடாலு இதெல்லாம் பேசிக்கிட்டு வச்சுக்க, நடக்கிறது வேற.
ஆ பேசுவேங்க, உங்களுக்கு நடக்கிறது வேற.
நானும் போனா போது பொம்பளை பிள்ளையாச்சுன்னு பாக்குறேன்.
நானு போனா போது ஆம்பளை பிள்ளையாச்சுன்னு பாக்குறேன்.
வந்து நின்னுக்கிட்டு அதுங்கிற இதுங்கிற ஆங்கிற ஊம்புற என்னமா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
ஆங்கிற ஏய்
மான மரியாதை கெடுத்து போடுவேன் பாத்துக்க.
இல்லைன்னா என்ன பண்ணுவிய?
கத்திய எடுத்தேன் சொறி சொறி பிளட் not country broad.
ஏய் தனிக்காது. ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்னவா?
நீனு ரொம்ப நாளா எடுக்கிறேன் எடுக்கிறேங்கிற, ஆனா நான் இன்ன வரைக்கும் எடுத்து பார்த்ததே இல்லை.
ம் அம்மா
இன்னைக்கு பார்த்தலான்னு ஒரு முடிவுல தான் வந்தேன்.
முடிவு பண்ணிட்டல.
ஆ
இப்ப சொல்றேன் நல்லா கேளு. கத்திய நீ உரையில பாத்திருக்கலாம், ஆளுக கையில இருந்து பாத்திருக்கலாம், செவத்துல மாட்டி இருந்து பாத்திருக்கலாம், தனியா தங்கி பாத்திருக்கிறியா?
ஆ சரி. ஆஹா
ஓங்கி குத்துனா ஒன்றரை மணம் போகும். பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா?
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களை ஜட்டி போட்டிருக்கியா?
சட்டி போடுறதுக்கு நான் சமையல் வேலையை பாக்குறேன்.
ஏங்க உள்ள இருக்கிறத
ஏய் பாத் ஏய் பார்த்து பிடிச்சா அந்த புள்ள.
இல்ல இல்ல இல்ல
நீ எப்படி அப்புறம் எப்படி
தூக்கும் போது தெரியாதா?
நீ அஞ்ச யாருக்குமா தூக்கு தண்டனை?
ஆம்பளை தானே. ஏங்க வேஷ்டியை தூக்கும் போது தெரியாதான்னு கேட்டேன்.
ஆ சரி, வேட்டியை நான் தூக்கிட்டேன்.
கைலி, அது கைலி,
ஆ என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்? வேட்டியை நான் தூக்கிட்டேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
ஆமா கீழே இறக்கி விடணும்.
இறக்கி விடுறதுதாம்மா இன்னும் தெரியாம இருக்கிறேன். நீ ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா நான் இறக்கி விட்டுருவேன்.
ஆஹா எனக்கு தெரியாது, நானும் புதுசு.
ஏண்டா? ஆமா, நீனும் புதுசு நானும் புதுசு, அப்புறம் எங்கிட்டா விட்டுட்டு போக வேண்டியதானே.
எதுக்குள்ள சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்ப இந்த இடத்துல உனக்கு என்ன பிரச்சனை? உன் பிரச்சனையை என்கிட்ட சொல்லு, நான் வந்து ஓச்சு விடுறேன்.
ஆ என்ன பண்ணுறீங்க?
ஒரு வாயும் திறக்க முடியல இன்னைக்கு.
வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும். உன் பிரச்சனை என்ன? இந்த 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 இடத்துல கூட்டத்துல சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஏங்க நீங்க ஒன்றும் தீர்த்து வைக்க வேணாம், என் பிரச்சனையே நீங்க தான்.
சரி சரி, பிரச்சனையை நான் தான் பிரச்சனையை நான் தானே. என்னை பெத்த தாய் தகப்பன் பிரச்சனைன்னு நினைக்கல, என்னை கட்டுன பொண்டாட்டி நீ எதுக்கு நினைக்கிற?
ஆஹா ஏய்
கட்டிக்க போற பொண்டாட்டி நான் தான் சொல்றேன்.
யார் சொன்னது? உங்களை கட்டிக்க போறேன்னு யார் சொன்னது?
என்னை கட்டிக்க போறது இல்ல. அப்ப இருமா இருமா, என்னை கட்டிக்க போறது இல்லைன்னா என்னை கண்டிக்கிறது யாரு கண்டிக்கணும்?
இல்லைங்க. ஆ
பெத்த தாய் தகப்பன் என்னை கண்டிக்கணும். என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி என்னை கண்டிக்கணும்.
சரி. ஆ
அது இல்லைன்னா என்னை கட்டிக்க போற பொண்டாட்டி என்னை கண்டிக்கணும்.
சரிங்க.
அதையும் மீறினா நான் வச்சுக்க போற வப்பாட்டி என்னை கண்டிக்கணும்.
ஆ
இப்ப நீ என்னை கண்டிக்கிறிய, எதுக்கு கண்டிக்கிற?
எதுக்கு நீங்க?
அது ஒப்பாட்டி.
ஏய் யாருங்க வப்பாட்டி?
ஆ
ஏங்க நீங்க வேற, நீங்க பேச தப்பு தாங்க.
ஏமா
என்னங்க தப்புங்கிறீங்க?
யாருங்க சொன்னது?
எந்த வகையில சொல்றீங்க?
கண்டிக்கிற யாரை வேணா கண்டிக்கலாங்க.
சரி, ம் அம்மா, ஒரு இடத்துலயும் இடைஞ்சல் இல்லை இடைஞ்சல் இல்லைன்னு நினைச்சோம்னு வச்சுக்கேன், வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது.
நீங்க பண்ணது எனக்கு இடைஞ்சல், அதனால நான் உங்களை வைகிறேன். ஆ ஆ
நம்ம சந்ததிகளை பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளை நம்ம பெற்றெடுக்க முடியாதுமா.
சரி.
ஏன் இப்ப என்னையே எடுத்துக்க, ராத்திரி பூரா இங்க வந்துடுறேன், பகலையில போறான், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கதவை தட்டுறான், என்ன சத்தம் கேட்குதுன்னு.
ஆ ஆமா. எதுக்கு
எதுக்கு?
இது எவ்வளவு பெரிய இடைஞ்சல் தெரியுமா?
ஆ
இதெல்லாம் உனக்கு நான் சொல்லியா புரிய வைக்கிறது?
ஏங்க எதுக்குங்க பக்கத்து வீட்டுக்கார கதவை தட்டுறாங்க?
ஆமாம், இப்போ பகலில் போய் இன்னும் பெரிய தகக்க போகிற மாதிரி முகரைய பாரு.
ஐயோ, என்னை
போய் தூ
உங்க மானத்தை
கேவலப்படுத்துற.
தூங்கி பக்கத்து வீட்டுக்காரன் கதவை தட்டுறானா
வாங்குறதே இவர் ஒரு ஆளு தான்.
இல்ல இல்ல, அவர் சரியா தான் சொல்றாரு.
என்ன? ஏன்டா பிராடு, உன்னை விட பிராடு யாரா இருக்கா அவ்வளோத்துல?
இருக்கட்டும் இருக்கட்டும், இருந்தாலும் கோழி குப்பையை கலைக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்ச நேரம்னாலும் சரி, அது போட்டோம்.
ஆஹா சொல்லுங்க.
இப்ப இந்த நேரத்துல ஆம்பளை நீ எனக்கு நீ மரியாதை கொடு.
மொள பொம்பளை நீங்க எனக்கு மரியாதை கொடுங்க.
உனக்கு மரியாதை கொடுக்க தேவையில்லை.
உனக்கு மரியாதை கொடுக்க எந்த அவசியமும் எனக்கு இல்ல.
ஆம்பளை நாங்க இல்லாம பொம்பளைக்கு இங்க வேலையே இல்லை.
பொம்பளை நாங்க இல்லாம ஆம்பளைக்கு இந்த இடத்துல வேலையே இல்ல.
இந்த நாட்டின் கண்களே ஆண்கள் தான் சொல்லி வச்சிருக்கிறேன்.
இந்த நாட்டின் கண்களை பெண்கள் நாங்க தான் சொல்லி வச்சிருக்காங்க.
வாய்க்கு வாய் பேசுற, பேசி பாப்போமா?
பேசுவேனே, பேசுவேன், பேசுவோமே.
இந்த நாட்டுக்கு தந்தை நாடு தான் சொல்லி வச்சிருக்கிறான்.
என்னது
தந்தை நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தாய் நாடுன்னு தான் சொல்லிருக்காங்க, தந்தை நாடுன்னு யார் சொன்னது?
தாய் நாடுன்னு எவன் சொன்னது?
ஏங்க தாய் நாடு தாங்க எல்லாரும் சொல்லுவாங்க, தந்தை நாடெல்லாம் கிடையாது.
அதுதான் எல்லாரும். இப்ப நான் சொல்லவா?
சொல்லுங்க
தந்தை நாடுன்னு ஒருத்தன் சொன்னான் தெரியுமா?
யாரு?
முண்டாசு கட்டிய பாரதி மீசை புலவன் அழகா பாடுனா, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாட்டென்னும் பேச்சினிலே புது சக்தி பிறக்குது மூச்சினிலே அப்படின்னு ஆம்பளை வர்க்கத்தை உயர்வு பண்ணா இந்த தாய் நாடுன்னு எந்த வக்கால ஒளி சொன்னது?
சரி
பொழந்து விட பொழந்து பிராடு பேசாத.
இங்க பாரு, நான் ஒண்ணும் சாதாரணமானவன் கிடையாது.
யாருங்க முதல்ல நீங்க?
உங்க அம்மா முதற்கொண்டு நான் உங்க அம்மா முதற்கொண்டு நான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
அப்படி சொல்ல வந்தீங்களா?
இப்ப சொல்றேன் நல்லா கேளு.
சொல்லுங்க.
ஆண்கள் நாங்க இல்லாம பெண்களுக்கு இந்த பூலோகத்துல வேலையே இல்லை.
பெண்கள் நாங்க இல்லாம ஆண்களுக்கு எந்த வேலையுமே இல்லை.
இப்ப வேணா நிரூபிச்சு விடுமா?
நல்லா.
இப்ப கூட்டத்துக்குள்ள ஆணா பிறந்த எனக்கு, புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கும் கலக்கல் கண்ணனாகிய எனக்கு, இங்க இருக்கக்கூடிய ஆண்மகன்கள் பூரா கைதட்டி உற்சாகம் கொடுப்பாங்க.
ஆ சரி. ஆ
தட்டுங்க பங்காளியில பாப்போம்.
என் என்னது ரொம்ப
என்ன இவ்வளவுதான் ஆம்பளையில இருக்கீங்களா?
எனக்கே இப்படின்னா
எவ்வளவு பேர் இருக்கிறீங்க?
நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு
இல்ல இல்ல அதை தானே இல்ல
என்னங்க எல்லாம் நாடகம் பார்க்குற மாதிரியே உட்காந்துருக்கீங்க?
இல்ல இல்ல என்னை பரமா, எனக்கே இந்த நிலைமைனா
என்னங்க? ஆ
உனக்கு.
அடுத்து நீ கேட்க போறிய உனக்கு
இல்ல நான் கேட்கவே மாட்டேனே. யார் சொன்னா நான் கேட்க போறேன்?
இல்ல நீ கே நீ கேளுமா, உனக்கு ஓட்டு அதிகமா இருக்குது.
எதே சரி
உள்ள
ஆ
எங்க இப்ப எனக்கு ஆண்மகன் சொல்லக்கூடிய ஆண்மகன் சொல்லக்கூடியவங்க ஒரு மூணு பேர் கை தட்டிட்டாங்க.
கை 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 தட்டு கை தட்டு முடிஞ்சு போடும். ஆ
சரி.
மற்றவங்களாம் ஆண்மகனா என்னன்னு என்ன மாதிரியே யோசனை பண்றாங்க. ஆ
இல்லைங்க வீட்டுல போனா உதவுலுங்கன்ட்டு அமைதியா உட்காந்துட்டாங்க போல இருக்கு.
இல்ல இல்ல அமைதியா இருக்கக்கூடியவங்க தான் ஆம்பளைங்க இப்போ உள்ள காலத்துக்கு.
ஆ சரி.
ஆ எங்க அப்ப
எங்க நீ உன் பொம்பளையில கிளப்பி விடு பார்ப்போம்.
சொல்லு சொல்லு கேளுமா.
பெண்கள் எல்லாம் ஒரே ஒரு தடவை.
அம்மா அக்கா
ஏய் ஏய் அங்க வாரி அதான் தட்டுறாங்களே.
எங்க பாரு, தட்டு தட்டு, நம்ம சேர்ந்து தட்டுவோம்.
ஐயோ
இப்ப நீ கேளு, இப்ப கேளு, இப்ப கேளு தர்றாங்க.
பெண்கள் எல்லாம் ஒரே ஒரு தடவை
ஆ
எல்லாம் சேர்ந்து தட்டுறோம், எல்லாம் சேர்ந்து தட்டுங்க.
கை தட்டுங்க பாப்போம். ஆனா தட்டுங்க தா.
நான் தெரிஞ்சு வச்சா ம் இதுதாம்மா உலகம்.
ஆ இதான் தட்டுறாங்களே.
எப்பா
ஆ
இப்ப ஆனா
பெண்கள் தட்டுறா, இங்கிட்ட தட்டுது, இது என்னது?
ஆமா பெண்கள் தானே மீசை எடுத்துட்டு பார்த்தா அப்படித்தானே இருக்கும். சரி அது போட்டோம். இப்ப நான் கேட்கிறேம்மா, உலகமே இதுதான்.
ஆ ஆமா.
என்ன காரணம் தெரியுமா?
என்னது?
ஒவ்வொரு ஆண்மகனும் தனக்கு வரக்கூடிய பொண்டாட்டிக்கு இந்த கூந்தலுங்கிற மசுறு நீளமா இருக்கணும் நீளமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்களாம்.
சரி.
ஆனா இப்ப வரக்கூடிய மனைவிகளுக்கு பூரா வாய் தான் ரொம்ப நீளமா இருக்குது.
ஆ
அதனால ஆம்பளைய பூரா அமைதியாயிட்டோம், பொம்பளைய பூரா சத்தத்தை கிளப்பி ஓவர் ஆயிட்டீங்க.
ஆ உங்களை யார் கல்யாணம் பண்ண சொன்னா? நான் கல்யாணம் பண்ண சொன்னோமா?
நாங்க கல்யாணம் பண்ணலாமா?
பதினெட்டு வயசு இருபது வயசு ஆயிடுச்சாலே புள்ள உங்க வீட்டுல புள்ள இருக்கா உங்க வீட்டுல புள்ள இருக்கான்னு பொண்டாட்டி தெரிய எதுக்கு தெரிய?
சரி ம் ஆமா இருக்கமே.
ஒண்டி கட்டாவே வாழ வேண்டியதானே. உங்களை யார் கல்யாணம் பண்ண சொன்னது?
அம்மா கல்யாணம் பண்ணல கல்யாணம் பண்ணு சொல்றியே, கல்யாணம் பண்ணி உற்பத்தி ஆனாதாமா, அதாவது எங்க தாய் தகப்பனோட கட்டளைக்கு இணங்கிதாமா உங்களை புடிச்சு கட்டிக்கிட்டு தெரியறோம் நாங்க.
ஆ எங்களை கல் எங்களை கல்யாணம் பண்றது சரியில்லை, குறையும் குற்றமா சொல்றீங்களே, எதுக்கு சொல்றீங்க?
குறையும் குற்றமா சொல்லல. ஒரு ஆம்பளை தண்ணியை போட்டு வீட்டுக்கு வர்றானா நீ என்ன பண்ணணும்?
ஆ சரி. என்ன பண்ணணும்?
சைடிஸ்னு ஒரு கறியை வறுத்து வை, ஒரு முட்டையை பொரிச்சு வை, ஒரு ஆம்லெட்டை போட்டு வை, அப்பத்தானே குடிச்சிட்டு வர்ற எங்களுக்கு மரியாதை இருக்கும்.
குடிக்கிறதே தப்பு, இதுல என்ன உங்களுக்கு ஆம்லேட்டு புல் பாயிலுன்ட்டு
இரு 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 குடிக்கிற தப்புன்னு நீ எதை வச்சு சொல்ற?
எல்லாத்தையும் சொல்றேங்க.
எப்படி சொல்றேன்னு தான் கேட்கிறேன்.
குடிச்சிட்டு வேலைக்கு போறதில்ல, வெட்டிக்கும் போறதில்ல, வீட்டுல பொண்டாட்டிகளை அடிக்கிறது எதுக்கு?
ஆ சரி சரி, எதுக்கு?
குடிச்சா ஏன் அது செய்றிய?
ம்
குடிக்காம இருக்க வேண்டியதானே.
குடிக்கல குடிக்கல குடிக்கிறோம் குடிக்கிறோம் சொல்றியே, நாங்க எங்களுக்காண்டியா குடிக்கிறோம்?
ஆ வேற
நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி குடிக்கிறோம், உங்களுக்காக வேண்டிதான் நாங்க குடிக்கிறோம் தெரியுமா?
எதுக்குங்க? எங்க எதுக்குங்க எங்களுக்கா?
இப்ப சொல்றேன் கேளு.
ஆ
ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் இந்தியா பெருங்கொண்ட கடல்ல இருக்குது. அதோட பெருங்கொண்ட கடல்ல தமிழ்நாடு கிடக்குது.
ஆ
ஒவ்வொரு குடிமகனும் ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் கொண்டு கவர்மெண்ட்ல கொடுத்தோம்னா கவர்மெண்ட் எங்களை கேள்விக்கு மேல கேள்வி கேட்குது.
சரி. என்னது?
களவாண்டுகிட்டு வந்த பணமா, கருப்பு பணம் மாத்த வந்திருக்கியா, இந்த பணம் எங்க கொள்ளையடிச்சது அப்படின்னு எங்களை கேள்விக்கு மேல கேள்வி கேட்குது.
ஆ சரி.
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தேவை இருக்குதா?
ஆ
அதனாலதான் ஒவ்வொரு குடிமகனும் காலையில பன்னெண்டு மணிக்கு கடையை திறந்த உடனே ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கடையை பூட்டணும்.
ஆ
பூட்டுறதுக்குள்ள ஒவ்வொரு குடிமகனும் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா செலவு பண்றோம்.
சரி.
நாங்க மட்டுமா செலவு பண்றோம்?
ஆ
எங்க கூட வர்றவங்களுக்கு வாங்கி கொடுத்து வீட்டுக்கு சந்தோஷமா போங்கடான்னு சொல்றோம்.
ஆ
உங்க வீட்டுக்கு நான் நண்பர்கள் ரெண்டு பேர் வந்தா வீட்டுக்காரருக்கு நீ காப்பி போட்டு கொடுக்குற, மோர் ஊத்தி கொடுக்குற, தண்ணி மோந்து கொடுக்குற, கூட வர்ற எனக்கு ஏதாவது பண்றியா?
சரி. ஆமா ஆமா. ஆ என்ன பண்றியா?
இல்ல துணைக்கு நாங்க வர்றோமே ஏதாவது பண்றீங்களா?
ஏதோ உதவி பண்றியாப்பா?
நாங்க அப்படி இல்லம்மா, நாங்க அப்படி இல்லை, கூழா இருந்தாலும் குளிக்காமையே குடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறவங்க நாங்க.
எதுக்கு தான் குடிக்கிறியேன்னு தெரியல. உங்களை மாதிரியே பெண்கள் நாங்களும் குடிக்க ஆரம்பிச்சா என்ன பண்ணுவிய சொல்லுங்க.
இப்ப சொல்றேன் முழுசா தெரிஞ்சுக்க. மெழுகுதிரி எப்படி தன்னைத்தானே உருக்கி கொண்டு உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்குதோ அது மாதிரி எங்களை நாங்களே அழிச்சுக்கிட்டு உங்களுக்கு வாழ்வை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமா.
சரி. ஆ யார் சொன்னது?
ஆமா, நான் தான் சொல்றேன்.
அந்த காலத்துல பண்ணாங்க, இந்த காலத்துல அப்படி யாரும் பண்றது இல்லையே.
என்ன அப்படி பண்ணாங்கன்னா
எனக்கு தெரிஞ்சு நான் யாரையும் பார்த்தது கூட இல்லை. அந்த காலத்து ஆம்பளைகளுக்கெல்லாம் பெருசு பெருசா இருக்குமா?
இப்ப சொல்றேன் நல்லா கேளு. ம்,
அடி ஆத்தாடி.
ஆ
உன்னை யாரோ ஆசை காமிச்சிருக்காங்க.
என்னத்த
ஆ இப்படி பெருசா இருக்கும்.
உனக்கு இனிமேல் பெருசா வேணும்னா நீ ஒரே ஒரு இடத்துக்கு தான் போகலாம்.
எங்க
எந்த இடத்துக்கு?
ஒன்னும் பேரையூர் போ, இல்லைன்னா குழிபிற போ.
ஏங்க அங்க ரெண்டு?
அவங்க தான் வெளியே இருக்க போகும்போது கவக்குச்சி குடிச்சிட்டு போறாங்க.
ஏய் உன் முகரைய பாரு. நான் என்னத்த சொல்றேன், நீ என்னத்த சொல்ற?
என்னம்மா என்னம்மா
ஐயோ ஏங்க
அன்னைக்கு முத்துக்குமார்ட்ட சொன்னாலும் சிரிப்பு தாங்கல உங்களுக்கு.
நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க?
என்னம்மா நீ பெருசா இருக்குன்னு சொல்லி இல்லம்மா?
மீச மீச சொன்னேங்க.
இல்ல இல்ல, நீ சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு.
என்னது?
நம்ம புதுக்கோட்டையில பஸ்ல நாடகத்துக்கு போயிட்டு அரை தூக்கமா போய்கிட்டு இருக்கிறேன்.
சரி
பக்கத்துல இந்த காலேஜ் ஜே ஜே காலேஜ் இருக்கு பத்தியா?
சரி
அந்த காலேஜுக்கு போற பொம்பளை பிள்ளைய இந்த நெட்டை போட்டு இப்படி தடையிக்கிட்டே வருதுங்க.
சரி
என்னடி இது, இங்கனக்குள்ள வந்தோன்னு நெட்டு கிடைக்கல நெட்டு கிடைக்கல இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்துச்சுங்க.
சரி.
நான் ஒரே வார்த்தையா சொல்லிட்டேன், உங்களுக்கு நெட்டா வேணும்னா குழிபெற போங்க இல்லாட்டி பேரையூர் போங்கன்னு அப்பவே சொல்லிட்டேன்.
ஆ
நான் தூக்க கலக்கத்துல சொல்லியிருக்கேன், ஏன் சொன்னேன்னு தெரியல.
ஆ.
டவர்.
அந்த பிள்ளை என்னை முறைக்க முறைக்க பாக்குது. நம்ம செல்லுல நெட்டு சொல்றேன், இவன் ஏன் பேரையூருக்கு போக சொல்றானே அப்படி.